அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன், திருநெல்வேலி மாவட்டம் அழகப்பபுரம் ஊராட்சி மக்கள் விழிப்புணர்வு மையம் கிராம சபை ஒருங்கிணைப்பாளர் பேசுகிறேன். உங்களோடு மறுபடியும் ஒரு பதிவில் சந்திக்கிறதுல உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு எதுக்காக நான் பதிவிடுறேன்னா, நிறைய பேர்கள் சமூக ஆர்வலர்கள் என்னுடைய நண்பர்கள் எனக்கு கால் பண்ணி என்னென்ன இது நாங்கள் எங்கள் ஊருக்கு தீர்மானம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி என்ற சந்தேகங்கள் கேட்டாங்க. அதுக்காக என்னுடைய கிராமத்துக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, அதை என்னென்ன நான் தீர்மானங்கள் ஏற்ற போகிறோம் மக்கள் ஒப்புதலோடு, என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தினால மக்கள்கிட்ட ஒப்புதல் வாங்கி என்னென்ன தீர்மானம் ஏற்ற போகிறோங்கிறத இந்த பதிவில் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அதே தேவைகள் உங்கள் ஊரில் இருந்தாலோ இல்லை அதே மாதிரியான தேவைகள் உங்கள் ஊரில் இருந்தாலோ அதை நீங்கள் தீர்மானமாக ஏற்றலாம். முதல்ல அரசு நம்மகிட்ட என்னென்ன விஷயங்களுக்கு ஒப்புதல் நம்மகிட்ட மக்கள் முன்னாடி விவாதித்து வாங்க போகிறாங்க அந்த விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் எனது கிராமத்திற்கு நான் தயாரித்து வைத்துள்ள அந்த காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல வந்து அரசாங்கம் என்ன ஒப்புதல் வாங்க போகிறாங்கன்னா, மொதல் இது பொருள் ஒன்று, நம்ம ஊரில் என்னென்ன செலவு பண்ணியிருக்காங்க, குடிநீருக்கு மோட்டார் பைப்பு ரிப்பேர் பார்த்தது, அந்த ரிப்பேர் பார்த்ததுன்னு சொல்லி என்னெல்லாம் செலவு பண்ணாங்களோ அதை மக்கள் முன்னாடி வாசித்து இது இதெல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட இந்த இதுக்கு எதுவும் ஆட்சேபனை தெரிவிக்கிங்களா அப்படின்னு சொல்லி எல்லோரும் நம்ம ஓகே சொல்லிட்டா அந்த செலவுகள் அவங்க செய்யப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்படும் அரசாங்கத்தில் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வாங்க போகிறாங்க. ரெண்டாவது திட்ட அறிக்கை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபதில் நம்ம ஊருக்கு அடுத்து என்னென்னலாம் செலவு பண்ணணும், என்னென்ன திட்டங்கள்லாம் திட்ட அறிக்கை அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்களோ இதெல்லாம் இந்த திட்டங்கள்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டாவதாக அவங்க நம்மகிட்ட வந்து ஒப்புதல் வாங்க போகிறாங்க. மூணாவது வந்து குடிநீர் சிக்கனமாக பயன்படுத்துறதுக்கு, குடிநீர் எப்படி இப்போ மோட்டார் வச்சு உறிஞ்சாதீங்க, தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க, பாத்திரத்தில் நல்லா டேப் டைட் பண்ணுங்கள், டேங்குலேருந்து யூஸ் பண்ணிங்கன்னா குறைவா யூஸ் பண்ணுங்கள், அப்படி இந்த தண்ணீர்களை தட்டுப்பாடு இல்லாமல் கிராமங்களில் கொடுக்குறதுக்கு அதுக்கு மக்கள் மத்தியில் ஒப்புதல் வாங்குறாங்க. இப்படிலாம் நீங்கள் பின்பற்றுங்க, இது அரசு உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஒரு விழிப்புணர்வு, இதை பயன்பற்றி தண்ணீரை ஒழுங்காக சேமிக்கணும்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு ஒப்புதல் வாங்குறாங்க. இந்த மோட்டார் வைக்க மாட்டோம், வேஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒப்புதல் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லி வாங்குறாங்க. மூணாவது. நாலாவது வந்து கொசுக்கள், டெங்கு காய்ச்சல் பரவுது, மலேரியா காய்ச்சல் வந்து ஏன் பரவுது, இதை த தடுக்கிறதுக்கு இந்த இதெல்லாம் நீங்கள் செய்யணும், இதுக்கு எது மறுப்பு தெரிவிக்கிறீங்களா, இதை செய்ய மாட்டோம் நாங்கள் செ அப்படி மறுப்பு தெரிவிக்கிறீங்களா அப்படிங்கிற இதெல்லாம் நாங்கள் செய்வோங்கிறத ஒரு ஒப்புதல் உங்கள்கிட்ட நாலாவதாக வாங்க போகிறாங்க. கொசுக்கள் பரவாமல் இருக்கிறதுக்கு நாலாவது ஒப்புதல் வாங்குறாங்க. அஞ்சாவது வந்து ஊராட்சியில் வந்து பல்வேறு நிதிகள் மூலமாக மத்திய அரசு மாநில அரசு மூலமாக என்னெல்லாம் திட்டங்கள் நடைபெற்று வருகிறதோ அந்த திட்டங்களுக்கு செலவினங்கள் இப்படி இப்படி நடைபெற்றிருக்குது, இதெல்லாம் ஓகே தானே, இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா, இந்த ப்ராஜெக்டில் எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்லை ரோடு போட்ட மாதிரி பிரச்சனை இருக்கா, இல்லை போர் போட்ட மாதிரி பிரச்சனை இருக்கா, இதெல்லாம் ஓகே தானே, இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு அந்த மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு திட்டங்களுக்கான ஒப்புதலை உங்ககிட்ட வாங்க போகிறாங்க. ஆறாவது வந்து கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம், விபிடிபி எல்லாருமே தெரிந்தது. நம்ம கிராமத்துக்காக அவங்க தயார் பண்ணி வைத்திருக்கிற பிளான் பிளான் ப்ளஸ் வெப்சைட்டில் நம்ம கிராமத்துக்காக அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த திட்டங்கள்லாம் உங்கள் ஊருக்கு நாங்கள் செய்ய போகிறோம், இது உங்களுக்கு ஓகேவா இல்லையா, அதில் எதுவும் மாற்று கருத்து இருக்கா, எந்த திட்டங்களும் நீக்கணுமா, எதுவும் நீக்கக்கூடாதா அப்படிங்கிற ஆறாவதாக வந்து விபிடிபி கிராம வளர்ச்சி திட்டம், இந்த திட்டங்கள்லாம் ஓகேவா இல்லையாங்கிறத ஒப்புதலை உங்கள்கிட்ட வாங்க போகிறாங்க. நீங்கள் இது மறுப்பு தெரிவிக்கலாம், ஏற்றுக்கொள்ளலாம், அது உங்கள்கிட்ட தான் இருக்குது. அவங்க தீர்மானமாக கொண்டு வர்றாங்கன்னா அது எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அதுக்கப்புறம் ஏழாவதாக வந்து பிளாஸ்டிக் பொருள். பிளாஸ்டிக் பொருள் நமக்கு ஏற்கனவே எல்லா விழிப்புணர்வு நிறைய பேருக்கு வந்துட்டு எல்லா இடத்துலையும் தடை பண்ணிட்டேன்னு சொல்லி, ஆனால் ஒரு சில இடங்கள்ல இன்னும் கொடுத்துட்ருக்காங்க பழைய ஸ்டாக்கை வச்சு. பிளாஸ்டிக் பொருள் அரசு வந்து தடை பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் கிராமத்தில் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்கங்கிற ஒப்புதலை உங்கள்கிட்ட வாங்குறாங்க. இதை நாங்கள் இனிமேல் யூஸ் பண்ண மாட்டோம், இதனால் வர்ற பாதிப்புகள் எங்களுக்கு தெரிந்துட்டுதுன்னு சொல்லி அரசு சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோன்னு சொல்லி உங்கள்கிட்ட விழிப்புணர்வு கொடுத்து அந்த ஒப்புதல் உங்கள்கிட்ட வாங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் எட்டாவதாக மக்கள் திட்டமிடல் இயக்கம், பீப்புள் பிளான் கமிஷன். இது வந்து ஏற்கனவே நடத்திட்டாங்க. கடந்த அக்டோபர் ரெண்டு ரெண்டுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளே நடத்தணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த இடையில உள்ள நாட் நாட்களில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு டேட் நியமித்து எல்லா துறை அதிகாரிகளும் வந்து அந்த விபிடிபி ஜிபிடிபிங்கிறத ஒன்று நடத்தினாங்க. நடத்தப்படாத கிராமங்களில் மீண்டும் செயல்படுத்திடலாம்னு சொல்லி அந்த ஊராட்சி துறையில் வந்து இந்த எட்டாவது பொருளில் அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒம்பது வந்து பல்வேறு துறைகள், இப்போ என்ன சொல்லலாம், இதர துறைகள். இப்போ பல்வேறு எல் எல்லா ஊர்லேயும் ஒரே இடத்துல நடக்கிறதுனால எல்லா துறை அலுவலர்களும் எல்லா ஊராட்சியும் போகிறது கஷ்டம். ஸோ அவங்க துறையிலேருந்து ஏதாவது திட்டங்கள் உங்கள் ஊருக்கு செயல்படுத்த இருந்தால் பிடிஓ மூலமாக அந்த ரிப்போர்ட் கொடுத்து அதையும் உங்கள்கிட்ட வாசித்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறீங்களா, ஏற்றுக்கொள்கிறீங்களா, அந்த துறையின் திட்டங்கள் உங்கள் கிராமத்தில் அமல்படுத்த போகிறத நீங்கள் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா இல்லையாங்கிறத ஒப்புதல் வாங்க போகிறாங்க. இது வந்து ஒரு ஒம்பது திட்டங்கள் அரசு காமனாக எல்லா ஊர்லேயும் ஒப்புதல் வாங்க போகிறாங்க. இது போக இது மட்டும்தான் தீர்மானம் கிடையாது. உங்கள் ஊருக்கு என்னென்ன தேவை இருக்குங்கிறத நம்ம தீர்மானமாக ஏற்றலாம். இப்போ எனது கிராமத்திற்கு நான் கள ஆய்வு பண்ணி எனக்கு தெரிந்த வரையில் உள்ள பிரச்சனைகளை ரிப்போர்ட் எடுத்து வச்சுருக்கேன். இது போக இன்னும் அந்த கிராம சபை கூட்டத்தில் வர்ற மக்கள்கிட்ட என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு கேட்டு இதையும் அதையும் விவாதித்து தேவையான திட்டங்களை தீர்மானமாக நிறைவேற்ற போகிறோம். இப்போ மொதல் திட்டமாக நான் என்ன வச்சுருக்கேன்னா, மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கல்லூரிகள், எங்கள் ஊர்லேருந்து ஸ்கூல் பிள்ளைங்க வந்து நிறைய வெளியூர் போகிறாங்க. அவங்களுக்கு காலையில் கவர்மெண்ட் ஃபெஸ் பஸ் ஃபெசிலிட்டி வந்து இல்லை, அரசு இப்போ இலவச பேருந்து வசதியும் இல்லை, பக்கத்து கிராமங்கள் வழியாக போகுது. அது எங்கள் ஊர் வழியாக திருப்பி உள்ளே கொண்டு போகணுங்கிறதுக்கு ஒரு தீர்மானமாக ஏற்றுறோம். ரெண்டாவது வந்து இன்றைக்கி எல்லாமே கையில் மொபைல் இல்லைன்னா வீட்டில் லேப்டாப் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி தான் எதுனாலும் ஸ்கூல்லேருந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தா அப்பா மொபைல் கொடுங்க நான் சர்ச் பண்ணி ப்ராஜெக்ட் எழுதுன்னு கேட்குறாங்க. இப்படி நம்ம ஊரில் இருக்க நூலகம் ஒழுங்காக செயல்பட்டுனா அந்த பிள்ளைங்க அது அவங்களுக்கு தேவையான ப்ராஜெக்டை நூலகத்துலேருந்து எடுத்துக்கலாம். அப்படின்னா ஸோ நூலகத்துக்கு என்ன தேவை? ஒரு கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ. அதுக்கு தான் என்ன தீர்மானம் ஏற்ற போகிறோன்னா, படிப்பில் என் கிராமம் எந்த என் ஊராட்சி சிறந்து விளங்க நவீனி நவீன நூலகம் கணினி நூலகம் அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம் ரெண்டாவது. மூணாவதாக வந்து பல கோடி ரூபாய் செலவழிச்சும் பயன்படாமல் இருக்கிற ஒரு கட்டிடம் என்னென்னு கேட்டால் எல்லா ஊர்லேயும் இருக்குது, கிராம சேவை மைய கட்டிடம். எல்லோரும் இன்றைக்கி ஒரு பட்டா பதியணுமோ இல்லை ஒரு ரேஷன் கார்டு வாங்கணுமோ இல்லை என்ன ஒரு ப்ராசஸ்னாலும் ஏதோ ஒரு இ சேவை மையத்துக்கு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் இல்லைனா தாலுகா ஆஃபீஸ்னு சொல்லி அலைஞ்சு கஷ்டப்பட்டு இன்றைக்கி அலைஞ்சிட்ருக்கோம். அது எளிதாக நம்ம கிராமத்துலேயே அந்த கிராம சேவை மைய கட்டிடம் ஓப்பன் பண்ணி கம்ப்யூட்டர் வச்சு அந்த ப்ராசஸ்லாம் வந்துட்டுனா எளிதாக நம்ம பக்கத்தில் இருக்க ஆஃபீஸில் போய் இது ப பதிஞ்சு பதிஞ்சிட்டு நமக்கு கிடைக்கிற நேரங்களில் ஈஸியாக போய்ட்டு செலவை குறைஞ்ச இதில் முடிக்கலாம். மூணாவது தீர்மானமாக கிராம சேவை மைய கட்டிடம் விரைவாக எனது கிராமத்தில் திறந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். நாலாவது வந்து வீடு இல்லாதவங்களுக்கு அரசு மானியத்துடன் கூடிய வீடுகள் கொடுக்கணும். அந்த பெயர்கள் நாளைக்கு எங்கள் கிராமத்தில் எல்லோரும் எனக்கு இல்லைன்னு சொல்லி வீடு பேர் சொன்னாங்கன்னா அவங்க பெயரை எழுதி இந்த நபர்களுக்கு வீடு இல்லை, இவங்களுக்கு நாங்கள் அரசின் மூலமாக திட்டம் மானிய திட்டத்தின் மூலமாக வீடு வழங்கலாம்னு சொல்லி நாங்கள் கிராம மக்கள் எல்லோரும் அவங்க பெயரை எழுதி ஒப்புதல் கொடுக்க போகிறோம். உங்கள் கிராமத்துலேயும் யாருக்காவது வீடு இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்க பெயரை எழுதி இவங்களுக்கு வீடு இல்லை, அரசின் வீடு வழங்கும் திட்டத்தில் முதன்மை பிரியாரிட்டி அடிப்படையில் இவங்களுக்கு தான் வீடு வழங்கணும், முன்னுரிமை அடிப்படையில்னு சொல்லி தீர்மானம் ஏற்ற போகிறோம். அப்படி ஏற்றலாம் நீங்களும் உங்கள் கிராமத்துக்கு. அதுக்கப்புறம் சாக்கடை வடிகால், எல்லா பகுதிகளிலும் சில இடங்களில் கால் கட்டுறதுக்கு சாக்கடை கால் கட்டுறதுக்கு இடம் இருக்கும். அப்படி இடம் இல்லாதவங்களுக்கு என்ன செய்யலாம்? உறிஞ்சி குழின்னு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, அதுக்கு மானியமும் கொடுக்குறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் சாக்கடை கால் கட்டுறதுக்கு அந்த பகுதிகளில் இடம் இல்லையோ அவங்களுக்கு உறிஞ்சி குழி அமைச்சு கொடுக்கணும். அந்த பெயர் பட்டியல் யாரெல்லாம் எனக்கு ச உறிஞ்சி குழி வேணும்னு சொல்கிறாங்களோ அவங்க பெயர் பட்டியல் ஃபுல்லாக எழுதி இந்த நபர்களுக்கு உறிஞ்சி குழி அமைத்து கொடுத்து சாக்கடை இல்லாத கிராமமாக மாற்றணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஏற்ற போகிறோம். அதுக்கப்புறம் கூடுதல் தண்ணீர், சில பகுதிகளில் வந்து தெரு தண்ணி கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அந்த பகுதிகளில் அவங்க வீட்டில் போர் இல்லாமல் இருக்கலாம். எல்லா வீட்லேயும் ஆழ்துளை கிணறு இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு மினி சின்டெக்ஸ் டேங்க்ஸ் சின்ன டேங்க் கட்டி அதில் டேப் வச்சு கொடுத்தா அவங்க தேவைகளை பக்கத்துலேருந்து தண்ணி எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அது ஒரு தீர்மானமாக ஏற்றுறோம். கூடுதல் தண்ணீர் எந்த இடத்துலலாம் தேவைப்படுதோ அந்த இடத்துலலாம் ஒரு ஆழ்துளை கிணறு அமைத்து மினி சின்டெக்ஸ் டேங்க் அமைத்து அவங்களுக்கு தண்ணி வழங்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஏற்றுறோம் ஆறாவதாக. ஏழாவதாக வந்து அனைவருக்கும் சமமாக செழிப்பாக தண்ணீர் கிடைக்க தெரு பைப்பை வந்து ஒரே மட்டத்தில் வசத்தணும். தெரு பைப்பு வந்து சில இடங்களில் பள்ளமாக தோண்டி வச்சுருப்பாங்க, சில இடத்துல உயரமாக இருக்கும். ஈக்குவலாக எல்லாத்துக்கும் ஈக்குவலாக தண்ணி கிடைக்கணும்னா ஒரே ஹைட்டில் மாற்றணும், நல்லி ஒரே சைஸ் இருக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வரோம். அனைத்து மக்களுக்கும் சமமாக தண்ணி கிடைக்கணும், அதுதான் நோக்கம். அந்த அதையும் ஒரு தீர்மானமாக ஏற்றுறோம். அடுத்தது எட்டாவது, வீட்டு குடிநீர் இணைப்பில் வந்து மோட்டார் வச்சு உறிஞ்சக்கூடாது, உறிஞ்சுறவங்களுக்கு நல்லா மற்றவங்க பாதிக்கப்படுறாங்க, அது ஒரு விழிப்புணர்வாக கொடுத்து அதை ஒரு தீர்மானமாக ஏற்றுறோம். வீட்டு குடிநீர் இணைப்பில் வந்து மோட்டார் வைத்து உறிஞ்சக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஏற்றுறோம். அடுத்தது ஒன்பது வந்து கூடுதல் தெரு நல்லிகள் தேவைப்படுங்களில் நல்லிகளை அமைத்தும் தேவையில்லாத உள்ள நல்லிகளை நீக்க சொல்லியும் ஒரு தீர்மானம் ஏற்றுறோம். இப்போ சில பகுதிகளில் புதுசாக வீடு கட்டியிருப்பாங்க, அந்த பகுதிகளில் நிறைய குடும்பங்கள் வந்துட்டுனா அவங்களுக்கு தண்ணி வசதி தேவைப்படும். ஸோ அப்படிப்பட்ட பகுதிகளை குறிப்பிட்டு அந்த பகுதிகளில் நல்லி அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். சில இடங்களில் நல்லி இருக்கும், ஆனால் பயன்படாமல் சும்மா இருக்கும், அப்படிப்பட்ட நல்லிகளை நீக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். பத்து வந்து ஒரு பர்டிகுலர் தெருவில் வந்து ஏற்கனவே கடந்த கூட்டத்தில் கேட்டிருந்தாங்க, எங்கள் தெருவில் டேங்க் இல்லை, எங்கள் பகுதிகளில் அமைத்து கொடுங்கன்னு சொல்லி அது ஒரு தீர்மானம் ஏற்றுறோம். குறிப்பாக அது காமராஜ் நகர் மாதகுல் தெருவில் வந்து டேங்க் இல்லை, எங்களுக்கு ஒரு டேங்க் அமைச்சு தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை கடந்த கூட்டத்துலையும் ஏற்றணும், அதை விரைவில் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல டேங்கு அமைச்சு அந்த மக்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஏற்றுறோம். அதுக்கப்புறம் குளம் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா, குளம் ஏரி குட்டை இருந்துச்சுன்னா குடி மராமத்து திட்டத்தின் மூலம் வந்து தூர் வாரலாம். அப்படி எங்கள் ஊரில் இருக்கிற நன்னி குளத்தை வந்து க கடந்த கூட்டத்தில் தீர்மானம் ஏற்றி ரெண்டு குளங்களை தூர் வாரிட்டோம். இன்னும் ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்தை இப்போ தீர்மானம் ஏற்றி வரும் க மழை காலத்துக்கு முன்னாடி அந்த குளத்தை தூர் வாரணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அதுக்கப்புறம் நீர் ஆதாரம், நம்ம கிராமத்தோட இப்போ கிரவுண்ட் லெவல் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. எனக்கு அஞ்சு வருஷத்துக்கு மு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மேலே தோளத்தில் தண்ணி கிடந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிது, இப்போ குறைஞ்சிது, இப்போ கிணத்துல கீழே வரைக்கும் போயிடுச்சு மழை காலத்திலே. அந்தளவுக்கு தண்ணி குறையுதுன்னா இனி வந்து நம்ம நீர்மட்டத்தை உயரத்துக்கு என்ன பண்ணலாம்? பண்ணை குட்டைகள் அங்கங்கே சின்ன சின்ன காலியாக கிடக்கிற இடங்கள்ல பள்ளங்கள் தோண்டி தண்ணி சேமித்து நீர் ஆதாரம் கூட்டுறதுக்கு பண்ணை குட்டைகள் அமைக்கணும் அப்படிங்கிற இடத்த யாரும் சொன்னாங்கன்னா அந்த இடத்த குறிப்பிட்டு தீர்மானம் ஏற்றுறோம். அதுக்கப்புறம் N R D W report, national rural drinking water report. அதில் வந்து உங்கள் உங்கள் கிராமத்துக்கு எத்தனை ஆழ்துளை கிணறு இருக்குது, எத்தனை போ அடிபம்பு இருக்குது, எத்தனை கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக தண்ணி கொடுக்குறாங்க, அந்த விவரங்கள் எல்லாம் இருக்கும். அதில் குறிப்பிட்டபடி எங்கள் கிராமத்துக்கு தண்ணி வழங்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அந்த ரிப்போர்ட் ஏற்கனவே நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை மக்கள் முன்னாடி வாசித்து இவ்வளோ இது நமக்கு தண்ணி தரதாக இருக்குதுங்க, இது இப்படி தந்தால் நம்ம கிராமம் முதன்மை த தண்ணீர் பெற்ற தண்ணி உள்ள கிராமமாக இருக்கும். அதனால் அந்த ரிப்போர்ட்டில் உள்ளபடி எங்கள் கிராமத்துக்கு தண்ணி வழங்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அதுக்கப்புறம் வந்து முடிக்கப்படாமல் உள்ள தாய் திட்டம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீனில் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறில் வந்து எங்கள் கிராமத்துக்கு பதினாறு லட்ச ரூபா ஒதுக்கி நான்கு ஆழ்துளை கிணறு அமைத்தாங்க. அதில் வந்து ரெண்டு பணிகள் வந்து ரெண்டு ஆழ்துளை கிணறு வந்து இன்னும் முடியாமல் இருக்குது. அந்த பணிகளை முடித்து மக்களுக்கு செழிப்பாக தண்ணி வழங்கணும்னு சொல்லி அந்த பணிகளை விரைவாக முடிக்கிறதுக்கு தீர்மானம் ஏற்றுறோம்.
அப்புறம் குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்து ஆழ்துளை கிணறு, மந்தை அப்படின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அந்த இடத்துல உள்ள ஆழ்துளை கிணறு கிணறுகள்லாம் பராமரித்து மீண்டும் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஏற்றுறோம். அப்புறம் எங்கள் ஊரில் உள்ள டேங்கு வந்து எக்ஸ்பயர் ஆக போகுது, முப்பத்தி ரெண்டு வருஷம் கிட்ட நெருங்கிட்டு விரைவில் அது இடிக்கப்படணும். இடிக்கப்பட்டு புதிய டேங்க் கட்டணும். அது அறுபதாயிரம் லிட்டராக இருக்குது. இன்னொரு ஒரு லட்சம் லிட்டரு கட்டி இன்னும் கூடுதல் இடங்களில் நல்லி நல்லா அமைச்சு தண்ணி ப்ரெஷராக கொடுக்கணும்னு சொல்லி புதிய டேங்கு அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அப்படி உங்கள் ஊர்லேயும் டேங்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த இடத்த குறிப்பிட்டு புதிய டேங்க் மேல்நிலை நீர் நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுங்க. அப்புறம் தேவைப்படும் இடங்களில் வந்து எல்இடி லைட், தெரு லைட்டு சில இடங்கள்ல இருக்கும், சில இடங்கள்ல சுடுகாடு, முக்கியமாக சுடுகாடு இடுகாடு போகிற வழிகளில் இல்லைன்னா அந்த இடங்களை குறிப்பிட்டு நம்ம ஏற்றலாம். நம்ம ஊரோட என்ட்ரன்ஸ் உள்ள நுழைவு பகுதிகளில் லைட் இல்லைன்னா அந்த இடத்த குறிப்பிட்டு நம்ம தீர்மானம் ஏற்றலாம். இப்போ எங்கள் ஊருக்கு தேவைப்படுற இடங்கள் குறிப்பிட்டு வச்சுருக்கேன். அந்த இடங்கள்லாம் லைட்டு அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்ற போகிறோம். எல்இடி லைட்டு தான், ஏன்னா கரண்ட்டு நம்ம சேவ் பண்ணணுங்கிறக்காக. அதுக்கப்புறம் வந்து ஊராட்சியினுடைய அதிக தொகை ஒன்றரை லட்சம் ரூபாய்ட்ட க கடந்த எங்கள் ஊரில் செலவு பண்ணியிருக்காங்க இபிக்கு. அப்படிப்பட்டதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ தெரு லைட்டுக்கும் மோட்டார் பம்புகளுக்கும் சோலார் பேனல் மூலமாக மாற்று மின்சார வசதி அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். நம்முடைய ஊராட்சி நிதி முழுவதும் வீண வீணடிக்கப்படுவதை தடுக்கிறதுக்கு சோலார் பேனல் அமைக்கணும். தெரு லைட்டுக்கு சோலார் பேனல், மோட்டர் ரூமுக்கு சோலார் பேனல் ஃபைவ் லேக்ஸில் அமைச்சா அழகாக மோட்ரு ஓடும். ஏன்னா விவசாயிகளுக்கு அஞ்சு லட்சத்தில் சோலார் பேனல் மானியத்தோடு அமைச்சு கொடுக்காங்க. அது கவர்மெண்ட்டு நம்ம ஊராட்சிக்கும் மோட்டருக்கு சோலார் பேனல் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஒன் இன்வெஸ்ட்மெண்ட்டில் முடிஞ்சிடும். அஞ்சு அஞ்சு டு ஏழு வருஷம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடும். ஸோ சோலார் பேனல் அமைத்து மின்சார வாரியத்துக்கு கட்டக்கூடிய பணத்தொகை வந்து நமக்கு மிச்சப்படுத்துறதுக்காக அந்த தீர்மானம் ஏற்றுறோம். அதுக்கப்புறம் வந்து முழு சுகாதார கிராமம், அது எப்போ வரும்னா கழிவறை இல்லாதவங்களுக்கும் கழிவறை கட்டி கொடுத்து வெளியே திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்த்து சுகாதாரமாக எந்த ஒரு வியாதியும் வராமல் அதுக்கான சூழ்நிலை வரணும். ஸோ யாருக்கெல்லாம் பாத்ரூம் கழிப்பறை கேட்காங்களோ அவங்க பேர்களை குறிப்பிட்டு இவங்களுக்கெல்லாம் கழிப்பறை வசதி இல்லை, அவங்களுக்கு கழிப்பறை கட்டி கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்ற போகிறோம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் கிராமத்துலேருந்து மழைநீர் போகிறதுக்கு பாதை குளத்துக்கு வரைக்கும் இல்லை. அந்த பாதைகளை வந்து முறையாக அரசு க நில எடுப்பு செய்து அந்த கால் அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அப்புறம் வந்து இளைஞர்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு விளையாட்டு மைதானம் வேணும், உடற்பயிற்சி பயிற்சி அந்த சாதனங்கள்லாம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதையும் ஒரு தீர்மானமாக ஏற்றுறோம். இளைஞர்களின் திறன்கள் மேம்படவும், திறன்கள் நாளைக்கு தமிழ்நாடு லெவல்லையோ இல்லை மாவட்ட லெவல்லையோ அவங்க ஒவ்வொரு விளையாட்டு துறையிலும் சாதிக்கணும்னா அதுக்கு தேவையான கருவிகள் உபகரணங்கள் வந்து வழங்கணும், அந்த விளையாட்டு மைதானங்கள் அமைத்து கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அப்புறம் வந்து சிறு வயதுலேருந்து பெரிய முதியவங்க வரைக்கும் வீட்டிலேயே முடங்கி இருக்காங்க, எனக்கு டிவி டிவின்ட்டு ஒரு பூங்கா அமைத்தா அவங்க அதில் ஒரு half an hour one hour வந்து ரிலாக்ஸாக ரிலாக்ஸ் ஆகிறக்கும், ஒரு மன ஆறுதல் நிம்மதி அந்த இடத்துல போய் அவங்க இயற்கையை நேச்சுரலாக ரசிக்கிறக்கும் ஏதுவாக பூங்கா அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அப்புறம் குறிப்பிட்ட தெரு ஆர்சி கோயில் தெருவில் வந்து பழைய மண் ரோடு கல் ரோடு இருந்து அது ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு இனி நீர் நமக்கு பூமிக்குள்ளேயும் போகணும். அதே நேரத்தில் ப சிமெண்ட் ரோடு போடாமல் கலர் வண்ண கற்கள் சாலை அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அப்புறம் எங்கள் ஊர்லேருந்து பக்கத்து விஜயாச்சம்மாடு போகிற ரோடு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே. அந்த ரோடையும் விரைவாக சாலை சீரமைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்ற போகிறோம். அதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேருந்து கடையங்குளத்துக்கு போகக்கூடிய மண் ரோடு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. அந்த மண் சாலையும் சரி செய்து தரணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்ற போகிறோம். அதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேருந்து இன்னொரு பக்கத்துக்கு போகக்கூடிய ஊருக்கான ரெட்டங்கிணறு போகக்கூடிய ரோடு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. அதையும் சீர் செய்யணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அப்புறம் வந்து உபரி நீர் குளத்துலேருந்து அடுத்த குளத்துக்கு போகுங்களா, அப்படி போகக்கூடிய கால்வாயில் வந்து நீர் ஆதாரம் கொஞ்சமாவது நமக்கு சேமிக்கப்படணும்னு சொல்லி தடுப்பணைகள் கட்டணும். நீர் ஆதாரம் ஒரு ஒன்றரை அடியோ அரை அடியோ கட்டி அது மவுந்து போகணும். நீர் வந்து நமக்கு நம்ம பகுதியில் அதிகளவு சேமிக்கப்பட்டு போகணும்னு சொல்லி தடுப்பணைகள் உபரி நீர் கால்வாயில் தடுப்பணைகள் கட்டி நீர் ஆதாரம் அதிகரிக்க தீர்மானம் ஏற்றுறோம். அப்புறம் எங்கள் ஊர் குளத்துலேருந்து அடுத்த குளத்துக்கு போகக்கூடிய கால்வாய் வந்து முன்னாடி அழிஞ்சிட்டு அதை திரும்பவும் நில எடுப்பு செய்து கால்வாய் வந்து அமைத்து பயிர் சேதங்கள் அழிவு ஏற்படுறதையும் மக்கள் அழிவு நாளைக்கு வருங்காலங்களில் ஏற்படுறதையும் தடுக்கிறதுக்கு அதை ஒரு தீர்மானமாக ஏற்றுறோம். அப்புறம் வந்து குளங்கள் ஒவ்வொரு குளத்துலேருந்து அடுத்தடுத்துக்கு வரக்கூடிய கால்வாய் வந்து ஃபுல்லாக புல் முள்ளுமா கிடக்கு. அதெல்லாம் அவங்க சரி பண்ணணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுறோம். அப்புறம் ஊராட்சி அலுவலக கட்டிடத்தோட காங்கிரீட் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு மேலே அந்த கட் கட்டிடத்தோட காங்கிரீட்டுகள் மீண்டும் சீரமைப்பு செய்து எந்த ஒரு உயிர் பலியும் ஏற்படுறதுக்கு முன்னாடி அதை பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஏற்றுறோம். அப்புறம் நம்ம கடைசியாக நிறைய பேர் எல்லா ஊர்லேயும் சொல்கிற ஒரு தீர்மானம் தான், உள்ளாட்சி தேர்தல் நடக்காதனால நிறைய பணிகள் ஒரு தனி அலுவலரால் ஊராட்சி செயலரால் முழு விஷயங்களையும் அலைந்து நம்ம கிராமத்துக்கு வாங்கி கொடுக்க முடியலை. அதனால் அந்த உள்ளாட்சி தேர்தலை விரைவாக நடத்தி அரசு அலுவலர்களின் கஷ்டத்தை போக்கவும் மக்களுடைய தேவைகள் விரைவாக கிடைக்கவும் அதுக்கு அந்த எலெக்ஷன் உள்ளாட்சி தேர்தலை நடத்தணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஏற்றலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இது போக இல்லாமல் இன்னும் என்ன ஏற்றலாம், உங்கள் ஊருக்கு இப்போ ஒரு ரேஷன் கடை இல்லை, இல்லை ஒரு ஸ்கூல் அடுத்து நடுநிலைப்பள்ளி தேவைப்படுது, அது மக்கள் தொகை இருக்காங்க, அந்த பிள்ளைங்க படிப்பாங்கன்னா ரேஷன் கடை வேணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுங்க. ஸ்கூல் வேணும்னா ஸ்கூல் வேணும்னு சொல்லி தீர்மானம் ஏற்றுங்க. உங்கள் ஊருக்கு என்ன தேவைகள் இருக்குங்கிறத தீர்மானம் ஏற்றுங்க. தீர்மானங்கிறது இப்போ சட்டசபையில் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ எம்எல்ஏயும் எதிர்கட்சி ரெண்டு பேரும் விவாதிக்காங்கல்ல, இது தேவை இது தேவையில்ல இதை நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லி வெளியே எழுந்துச்சி போகிறாங்கல்ல. எப்படி நாம் தெரிந்தெடுத்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டசபையில் போய் உட்காந்து அந்த அவங்க பகுதிகளுக்கு இல்லை நம்ம மாநிலத்துக்கு என்ன தேவைங்கிற விவாதிக்காங்களோ, அதே போல் நீங்கள் தேர்ந்தெடுக்காமலே, உங்களை யாரும் தேர்ந்தெடுக்காமல் வாக்குரிமை என்று ஒன்று இருந்தாலே உங்கள் ஊரில் உள்ள நடக்கிற கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் உட்காந்து உங்கள் ஊருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் நூறு பேர் இருந்தால் நூறு பேரும் நம்ம ஊருக்கு என்ன தேவை அது மறுப்பு தெரிவிக்கலாம். சும்மா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சொல்கிறத தான் நம்ம செய்யணும் கட்டாயம் இல்லை. எது முதல்ல நமக்கு தேவைங்கிறத எல்லோரும் உட்காந்து நீங்கள் ஆலோசித்து நம்ம சட்டசபையில் இதை நாங்கள் பாஸ் பண்ணுறோம், மெஜாரிட்டி பாஸ் பண்ணுறாங்களா, அது போல் நம்ம ஊருக்கும் பத்து பேர் இது வேண்டாம்னு சொல்லலாம். ஆனால் தொண்ணூறு பேர் இது வேணும்னு சொன்னாங்கன்னா அதை தீர்மானமாக தீர்மான நோட்டில் எழுதி அந்த காரியங்களை ரெண்டாவது அடுத்தடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணால் நமக்கு நடக்கும். எங்கள் ஊர்களுக்கு இப்போ கடந்த கூட்டத்தில் என்னெல்லாம் பண்ணோம்னா, தீர்மானம் ஏற்றினதில் ஒரு போர் வந்து ரொம்ப டேமேஜாக கிடந்துச்சு. அது தீர்மானமாக அக்டோபர் ரெண்டில் ஏற்றிருந்தோம். அது சரி பண்ணி இப்போ பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. குளத்து கரையில் வந்து பனை விதைகள் விதைக்க சொல்லியிருந்தோம், அதுவும் அவங்க விதைச்சாங்க. அரசு வெளி வெளியிடுறதுக்கு முன்னாடியே நம்ம எங்கள் கிராமத்தில் பாலித்தீன் பைகள் ரொம்ப அதிகமாக இருந்து அது பயன்பாட்டுக்கு தடை பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அது அரசும் வெளியிட்டுட்டு அதையும் எங்களுடைய தீர்மானம் மூலமாக நாங்கள் கிடச்சின்னு சொல்லி நாங்கள் அதை அடிச்சிருக்கோம். அப்புறம் நீர்த்தேக்கம் எங்கெல்லாம் தண்ணி கெட்டுச்சோ அங்கெல்லாம் சாக்கடைகளை உடனே அகற்றுன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கும் சரல் மண் அடித்து அந்த பகுதிகளெலாம் உடனே நீர் தேங்காமல் ஓரளவு வியாதிகள் கொசுக்கள் பரவாமல் இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னென்னா, இதுக்கு முன்னாடி உள்ள காலங்களில் எங்கள் கிராமத்தில் கூட்டம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க, ஏதோ கடமைக்கு நடந்துகிட்டு இருந்து. ஆனால் இன்றைக்கி ஒரு ஊராட்சி செயலாளரே கடந்த கூட்டத்துலேயும் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு கரெக்டான எவிடன்ஸ் கிடைக்கல. ஆனால் அந்த கூட்டத்தில் எனக்கு எவிடன்ஸ் கிடச்சி, ஃபோட்டோ அனுப்பி வச்சுருந்தாங்க. ஒரு ஊராட்சி செயலர் ஊர் ஃபுல்லாக ட்ரக்கரில் ஸ்பீக்கர் கட்டி மேலே அனௌன்ஸ் பண்ணி வருகின்ற ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து கிராம சபை கூட்டம் நடக்குது, எல்லோரும் வாங்க, உங்கள் பகுதியில் என்ன தேவை இருக்குன்னு சொல்லுங்கள், அதை விவாதித்து தீர்மானமாகிடுச்சு நம்ம செய்வோம்னு சொல்லி அவரே அறிவிப்பு கொடுத்துருக்காரு. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. எத்தனையோ கிராமங்களில் உங்கள் ஊரில் நோட்டீஸ் கொடுக்கல, ஸ்பீக்கரில் சொல்லலை, அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் எனக்கு தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னுடைய கிராமத்தில் அவர் என்னுடைய கிராமத்தை நேசித்து இவ்வளோ பண்ணியிருக்காங்க. உண்மையிலே நான் அவரை இந்த நேரத்தில் பாராட்டுறேன். நான் மற்ற கிராமங்கள் காட்டிலும் எனது கிராமத்துக்கு அவர் எடுத்த முயற்சி உண்மையிலே பாராட்டுக்குரியது. அவருக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன், ஊராட்சி செயலர் ரகுபால் அவர்களுக்கு. இன்னும் உங்கள் ஊரில் அறிவிப்பு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் எல்லோரும் டுவெண்ட்டி சிக்ஸ் நடக்கிற கூட்டத்துக்கு பதினோரு மணிக்கு கண்டிப்பாக போங்க. அங்கே உட்காந்து என்னென்ன தேவைகள் அரசு கொடுத்த பொருட்கள் ஏற்கனவே முதல்ல சொன்னேன், அது உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒப்புதல் விவாதித்து கொடுங்க, இல்லைன்னா அந்த நிராகரிங்க, இது திட்டம் தேவை தேவையில்லைங்கிற தெளிவாக முடிவெடுங்க. அதுக்கு பிறகு உங்கள் ஊருக்கு என்னென்ன உங்கள் பகுதிகளில் தேவை, இப்போ உதவித்தொகை வழங்கணும், இந்த முதியோர் உதவி இவங்களுக்கெல்லாம் வழங்கணும்னா அவங்க பேரை குறிப்பிட்டு இவங்களுக்கு எந்த இதுவும் ஆதரவு இல்லை, இவங்களுக்கு முத உதவித்தொகை வழங்குங்க. அப்புறம் விதவை சார்ந்து யாருக்கும் பெண்டிங் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு யாரும் இல்லை, உண்மையிலே இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு சொல்லி கிராம சபை ஒப்புதல் வாங்கி கொடுக்கலாம். திருமண உதவித்தொகை, இன்னும் என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அரசுகிட்டேருந்து வர்ற திட்டங்களை நம்ம நம்ம மக்களுக்கு அந்த இடத்துல ஒப்புதல் கொடுக்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. சட்டசபையில் எப்படி வந்துட்டு நாங்கள் கொள்கை முடிவு எடுக்கிறோம், கோர்ட்டு தலையிடாதுன்னு சொல்லுதாங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது எங்கேயோ ஒரு இடத்துல, ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டுக்கு எல்லாம் போகிறாங்க. அப்புறம் கோ கோர்ட்லேருந்து இன்னி அந்த சட்டசபையில் கொள்கை முடிவு எடுத்துட்டாங்க, நாங்கள் அதில் தலையிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் அதுக்கு இணையான கிராம சபை என்னும் அதிகாரத்தை உங்கள் கிராமத்தில் நடக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இது என்னுடைய கிராமத்துக்கு தேவை, இது என்னுடைய கிராமத்துக்கு தேவையில்லைன்னு சொல்லி எடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் கிராமத்துக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, இப்போ தொழில்துறை ஏதாவது உங்கள் ஊரில் உருவாகணுமா, இல்லை லோன் யாருக்கெல்லாம் கொடுக்கணும், அந்த இடத்துல நீங்கள் பரிந்துரை பண்ணலாம். இவங்கெல்லாம் தொழில் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, பேங்க்லேருந்து வந்தாங்க, இவங்களுக்கு லோன் கொடுங்க, தொழில் எங்களுக்கு வாய்ப்புகளை எங்கள் கிராம பகுதிகளை உருவாக்கி கொடுங்க, என்னென்ன லோன்லாம் எங்கள் ஊருக்குள்ளே ஏற்கனவே கொடுத்துட்ருக்கீங்க அந்த விவரங்களை எனக்கு சொல்லுங்கள். அப்படிப்பட்ட தேவைகளை நீங்கள் தீர்மானமாக ஏற்றலாம். அது போக இப்போ கடந்த கூட்டங்களில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்கள் ஊர்களில் சரிவர பணி செய்யாதவங்கள பணித்திட பொறுப்பாளர்களை மாற்றணும். அப்படி உங்கள் ஊர்லேயும் பணித்திட பொறுப்பாளர்கள் வேலையை ஒழுங்காக செய்யாமல் முறைகேடு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க பேரை குறிப்பிட்டு இந்த பணித்திட பொறுப்பாளர் வந்து எங்களுக்கு ஒழுங்காக வேலை செய்கிறது இல்லை, அவங்கள நாங்கள் மாற்றுறதுக்கு தீர்மானம் ஏற்றணும்னு சொல்லி நீங்கள் தீர்மானம் ஏற்றலாம். ஊராட்சி செயலாளரும் சில கிராமங்களில் ஒழுங்காக செய்யலை, ஆனால் அவங்கள ஏற்று பண்ணுறத விட இன்னும் அன்பாக அவங்ககிட்ட நம்ம பழகி நம்ம கிராமத்துக்கான தேவைகளை மாற்றுவோம். அதான் என்னுடைய கருத்து. கிராம நிர்வாக அலுவலர் வந்து நம்ம ஊர்லேருந்தே நமக்கு எல்லா காரியங்களையும் செய்து தரணும். அப்படி அவங்க இருந்து உங்களுக்கு செய்து தரலைன்னா அவங்க எங்கள் ஊரில் இருந்து எங்கள் ஊ பகுதியிலே தங்கி இருந்து எங்களுக்கு வேலை செய்யணும்னு சொல்லி நீங்கள் தீர்மானம் ஏற்றலாம். இன்னும் காரியங்கள் எனக்கு மைண்டில் இப்போ தோணுனது வரைக்கும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது போக கருத்துக்கள் இருந்தாலும் எனக்கு பகிர்கள் பகிருங்க. நாளை ஒரு பதிவு போடுவேன், அதில் உங்களோட பகிர்றேன். உங்கள் இப்போவும் கடைசியாக சொல்கிறேன், உங்கள் பகுதிக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் தீர்மானம் ஏற்றலாம். எது தேவையில்லைங்கிறத தேவையில்லைன்னு சொல்லி தீர்மானம் ஏற்றலாம். யாருக்கு எது வழங்கணும் எது வழங்கக்கூடாது அப்படிங்கிற தீர்மானிக்கிற இடம், கொள்கை முடிவு எடுக்கிற இடம் வந்து உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் தெளிவாக இந்த கிராம சபையை ஒரு வளர்ச்சி நிறைந்த மாதிரி கிராமமாக உங்கள் கிராமத்தை உருவாக்குறதுக்கு நீங்கள் முடிவு எடுங்க. உங்களுடைய கையெழுத்து உங்கள் கிராமத்தின் தலையெழுத்தை மாற்றும். எப்போதும் நான் அதை சொல்லுவேன், என் கையெழுத்து என் கிராமத்தை மாற்றும். உங்கள் கையெழுத்து நீங்கள் போய் கிராம சபை கூட்டத்தில் கையெழுத்து போட்டிங்கன்னா, ஒப்புதல் அளித்தீங்கன்னா, தேவை உள்ளதுக்கு தேவையில்லாததுக்கு நீங்கள் டிசைட் பண்ணி கரெக்டாக ஒப்புதல் அளித்தீங்கன்னா உங்கள் கிராமம் ஒரு வளர்ச்சி அடைந்த மாதிரி கிராமமாக நீங்கள் மாற்றி காமிக்கலாம். மீண்டும் என்னுடைய தொடர்பு எண்களை உங்களோட பகிர்றேன். Nine five double zero one nine four three nine five. என்னுடைய பேர் ஜான்சன். ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுன்னா ஜான்சன் ஜி, யூடியூப்பில் வந்து Cmcell Johnson, ட்விட்டரில் சிஎம்செல் ஜே. தொடர்பு எண் nine five double zero one nine four three nine five. WhatsApp இன்னும் இதுதான். இவ்வளோ நேரம் என்னுடைய பதிவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you, நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.